அது இல்லைங்க, நான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்திருப்பேன். இங்க வேற காப்பு கட்டிட்டாங்க, காப்புல எங்கிட்டும் போக கூடாதுன்னு வேற எல்லாரும் சொல்லிட்டாங்களா. அப்புறம் நான் என்ன சொல்றது, சரி அஹ், வந்தது வந்துட்டோம், சரி திருவிழாவே முடிச்சுட்டு போயிடுவோம். அதுவும் இல்லாம இங்க எல்லாம் சொந்தம் பந்தம் வேற, எல்லாரும் இருங்க, எங்க போறீங்க, திருவிழாலாம் நம்ம ஊர் பக்கம் வந்து நீங்க பார்த்தது கிடையாது, அஹ் எல்லாம் ஊட்டியில எல்லாம் இருந்திருக்கீங்க, நம்ம ஊர் திருவிழா எப்படின்னு பாருங்கன்னு சொல்லி இருக்க வச்சுப்புட்டாங்க. சரி நம்மளும் எங்கிட்டும் போறோம் வாரோம், இத்தனை வருஷம் தான் காடு மேடுன்னு ஏறி கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்பதான் கொஞ்சம் நமக்கும் எல்லா கடமையும் முடிஞ்சிருச்சு. அதாங்க சரி இருந்தாச்சு. ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ இது திருவிழா முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் நம்ம இருக்கும். அஞ்சு நாள் திருவிழா போலங்க. ஆ. ஆ, ஆமா. ஆ முடிச்சுட்டு நாங்க வந்துடுவோம். ஆ வந்துட்டு நான் வந்து வாரேன் வீட்டுக்கு. ம் சரி சரி சரி. ஆ பிள்ளை போட்டு தானே ஏத்தணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாங்க. ம் சரிங்க. சரி சரி, நான் வைக்கவா? ஆ ஆமா ஆமா ஆமா, நான் கேட்டேன்னு சொல்லுங்க. ம்
யார் போன்ல மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருந்தீங்க?
வேற யாரு, அந்த முரளி பையன்தான்.
முரளியா?
அதாண்டி இந்த குன்னூர்ல கூட அந்த முரளி தெரியாதா? குன்னூர் முரளி, அந்த காய் கடைக்கார பையன்.
ஆ ஆ, ஆமா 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 ஆமா, அவனா? சரி சரி, என்னவாமா?
அவங்க ஏதோ வீடு கட்ட போறாங்களாமா, அதான் சரி வீடு கட்டணும்னே அதான் காங்கிரீட் போட்டு ஏத்தலாமா இல்லை எப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். அதை சரிப்பா நான் இந்த வந்துடுறேன், இந்த இங்க ஊர்ல இருக்கையா, தரை எப்படி என்னன்னு பார்க்கணும், பார்த்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆமாம், வீட்டில் அங்கே இருக்கும்போது ஒருத்தன் வேலை இருக்குன்னு சொல்ல மாட்டான். எங்கிட்டாவது வெளியே வரும்போது தான் நான் வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க.
இப்போ காப்பு கட்டலைன்னா போயிட்டு ஏதாவது ஒன்று பார்க்கலாம் வைக்கலாம். இந்த காப்பு அதுவும் இல்லாம புள்ள வேற மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல நம்மளும் கூட இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டு போயிருவாங்க. திருவிழா நேரத்துல வேலை வெட்டின்னு பார்க்கணும் வைக்கணும், அதுதான் எல்லாம் இருந்து முடிச்சுட்டு போலான்னு தோணுது. இல்லைன்னா நான் போயிட்டு இல்லை வேணா நீ இருந்துட்டு வரியான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, இருந்துவிட்டு போவான். அங்கே போய் மட்டும் என்ன பண்ண போகிறான்? ஒண்டி குரங்காட்ட நீங்களும் நானும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கணும். இங்கே தான் எப்படி திருவிழா பண்ணுறாங்கன்னு பார்ப்போமே.
சரி எப்படின்னு பார்ப்போம்.
மகா திருவிழா நேரன்றனால ஒரு வாரத்துக்கு எனக்கு கோயில்கிட்டயே வேலை இருக்கும். அங்கிட்டு போனேன்னா இங்கிட்டு வர்றதுக்கு நேரம் இருக்காது. நான் இல்லைன்னு சொல்லிட்டு நீ சாப்பிடாமலாம் இருக்காத, நேரத்துக்கு சாப்பிட்டுக்க. மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் ஒழுங்கா போட்டுக்கோ.
என்னங்க சொல்கிறீங்க? அப்போ போனீங்கன்னா இப்போ எத்தனை நாள் ஆகும் வரத்துக்கு?
அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவேன், சும்மா சும்மா வர முடியாது, அது சொல்கிறேன் சரியா?
ம் ம் சரி.
ஏன்னா கோயில் திருவிழான் போது அங்கே பசங்க எல்லாரும் இருப்பாங்க, வேலைன்னு அதிகமாக இருக்கும், எங்கிட்ட நவுற முடியாது.
சாப்பாட்டுக்கெல்லாம்?
அப்போ வேணா வந்துட்டு வாரேன்.
ம் அப்பனா திருவிழா ஒரு வாரத்துக்கு ஐயாவை கையில் பிடிக்க முடியாது, அப்படிதானே?
இல்லை மகா, இதுக்கு முன்னாடி பெரியம்மா வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி திருவிழா நேரத்துல எல்லாம் ஆசையாக இருக்கும். போய் நம்மளும் இந்த அண்ணனுங்க கூட போய் இருக்கணும். அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, அங்கெல்லாம் செம்மையாக இருக்கும். மோளம் கொட்டுறது என்ன, எல்லாரும் பாட்டு பாடுறது கலகலன்னு இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், நம்மளும் போக மாட்டோமா வர மாட்டோமான்னு. ஆனால் பெரியம்மா தான் எங்கேயும் அனுப்ப மாட்டாங்களே. எப்பயும் மாடை ஓட்டிக்கிட்டு போயிட்டு மாட்டை அங்கே கட்டிவிட்டு அங்கேருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பேன். மோளம் கொட்டுற சத்தமெல்லாம் கேட்கும்போது சே நம்மளும் அங்கே போக முடியாமல் போச்சேன்னு. அதுதான் இதுதான் எனக்கே மொதல் வருஷம்னா பார்த்துக்கவே போயிட்டு அங்கே ஆடணும் ஓடணும்னு.
சரி சரி, அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.
இல்லை நீ உன்னை பார்த்துப்ப தானே. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நேரத்தில் என்னைய விட உங்களுக்கு ஆட்டம் மட்டும் தான் முக்கியம்னு நினச்சிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
இதில் என்னங்க இருக்குது? நான் என்ன நிற மாசமாவா இருக்கேன்? இப்போ தானே ரெண்டரை மாதம் மூணு மாதம் ஆக போகுது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு துணையாக அம்மா அப்பா பூமாரி இருக்கா, இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஆனால் நேர நேரத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு போயிடணும். ஒரு நேரத்துக்கு ஒரு நேரமாவது உங்களை நான் பார்க்கணும். அப்பப்போ வந்துட்டு போயிருங்க.
அது வராமல் இருப்பேனா? அதெல்லாம் வந்துடுவேன். சின்ன வயசில் அம்மாவும் அப்பாவும் இங்கே தேர்க்கடையெல்லாம் போடுவாங்க. அப்போ அப்பா என்னைய தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போவார். அம்மா நிற மாதம் அது அப்போல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அவ்வளோ கூட்டத்துலேயும் அது கேட்குறதெல்லாம் அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியாது தான். இருந்தாலும் எனக்கு அங்கே ஐஸு, அப்புறமேட்டுக்கு அந்த கைக்கு கட்டுற அந்த பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும், அது பேர் வந்து ஜவ்வு மிட்டாய் அது, அதுக்கப்புறம் கண்ணாடி, அப்புறமேட்டுக்கு பனைமர ஓலையில் வந்துட்டு அந்த அந்த ஃபேன் மாதிரி இருக்கும், அது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது இப்போ சந்தோஷமாக இருக்குது. நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ வரப்போகுது, அதையும் அந்த மாதிரி நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு தேர்க்கடையெல்லாம் சுற்றி காட்டணும், நான் அனுபவிக்காத எல்லா விஷயத்தையும் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் மனசுல இருக்கு மகா. ஆனால் இந்த வருஷம் வேணா இப்படி இருக்கலாம், ஆனால் அடுத்த வருஷம் நம்மளோட பொண்ணோ இல்லை பையனோ வந்துடுவாங்க, அவங்களையும் தூக்கி வச்சுட்டு நான் அப்படியெல்லாம் இருக்கணும். நினச்சி பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ஐயையோ, இவ்வளோ ஆசை மனசுக்குள்ளே இருக்கா? சரி சரி, அதெல்லாம் பொறுமையாக நிறைவேற்றலாம். முதல்ல சாப்பிடுங்க.
ம் சாப்பிட்றேன். பா அம்மா.
வாப்பா வா, சாப்பிடுவேன்.
இல்லப்பா, வீட்ல இருந்து வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். எங்க என் மாப்பிள்ள?
உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காரு.
நான் வரைக்குமா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்பயே கிளம்புடா, மணி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். சந்தோஷ சந்தோஷ. ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். வாய வாய சாப்பிடுவேன். அட சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் நானு. உன்னை கூட்டிட்டு போவேன்னு தான் வந்தேன். அங்க வேற ஆள் இல்லாம அலமோதிக்கிட்டு கிடக்குறாங்க. வா வா போவோம். ஆ வாய வாய போவோம். சரி போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஏண்டி எங்கடி கூப்பிட்டுட்டு இருக்க அந்த பையன்? திருவிழா இல்லம்மா, அதுதான். டி திருவிழானா சண்டை சச்சரவு அது இதுன்னு வரும். கம்முனு வீட்டோட இருக்க வேண்டியதானே, வேலை இல்லைன்னா இவர் எதுக்கு அங்க இங்கேன்னு போய்கிட்டு இருக்காரு? எம்மா அவர் ஆசைப்படி போயிட்டு வரட்டுமேம்மா, ஏம்மா? இல்ல தாச்சி புள்ள, உனக்கு துணையா இருந்து உனக்கு இருப்பாரா? அதை விட்டுப்புட்டு அங்க போறேன் இங்க போறேன்னு என்னத்த சொல்ல, என்னமோ பண்ணுங்க போங்க.
அவ கிடக்கிறமா லூசு, அவ பேசுறதுல நீ எதுவும் நினைச்சுக்காத.
சரிப்பா. டா வித்யா, சும்மா தானே உட்காந்துருக்க. கைக்கு இந்த மருதாணியை வை. என்னம்மா இவ்வளோ மருதாணி, இவ்வளோ எங்க நான் வைக்க போறேன்? அட அமுதா நேத்து அரைச்சாலாண்டி எல்லார் வீட்டுக்கும் கொடுத்து விட்ருக்கா. அதான் நமக்கு வேற கொடுத்தா நான் எங்க மருதாணி வைக்கிறது? எனக்கு தான் இந்த வீசிங் ப்ராப்ளம் அது இதுன்னு இருக்குது. இதெல்லாம் வச்சோம்னா அப்புறம் அவ்வளோதான், தலை குளிக்கிறதுக்கு அதுக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று வந்துடும். இந்தா நீ வச்சுக்க கைக்கு காலுக்கெல்லாம். அம்மா இவ்வளோத்தையும் நான் என்னம்மா பண்ண போறேன்? போம்மா, அதை யார்ட்டையாவது கொடுத்துரு. என்ன கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விட்டுட்டு அதெல்லாம் மொழிகி விடணும். இன்னைக்கு ராத்திரி வேற அங்க கும்பம் பழிப்பாங்க. ஸோ இப்போ என்னம்மா பண்ண சொல்ற? வீட்டில் தானே இருக்க. இந்த அந்த எழுத்த வீட்டில் அந்த பிள்ளைக்கு கொடுத்தாலா என்னன்னு தெரியல. அந்த வீட்லயும் அந்த அக்காவும் இருப்பாங்க, அந்த பாப்பாவும் இருக்கும். இதையும் கொண்டு போய் போன கொஞ்சம் எடுத்துட்டு அந்த பாப்பா கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துரு. ஐயோ அவங்க வீட்டுக்கா? நான் போலம்மா. நீ போலாமா? இப்ப யார் போவா? எனக்கு வேலை இருக்குது. அப்புறம் எடுத்து வீ வெயினா வெளியே கொட்ட முடியுமா? நம்ம வீட்டுல என்ன பிரிட்ஜா இருக்குது அதுக்குள்ள எடுத்து வைக்கிறதுக்கு? ஆ புடி. அம்மா ஓ என்னம்மா நீ? சார் இருப்பாருமா, உனக்கே தெரியும் தானே. ஆமா, அந்த சார் உடனே அப்படியே கடிச்சு முழுங்கிற போறாரு. ஏண்டி இவ, அவர் காலையில வெளியே போயிட்டாரு பார்த்தேன். இந்தா கொண்டு போய் உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு அந்த பாப்பா கொஞ்சம் கொடுத்துட்டு போ. நான் போன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேம்மா, போய் குடு குடுன்னு. போ போ போய் கொடுத்துட்டு வா, எனக்கு வேலை கிடக்குது. சும்மா இருந்தா கூட பரவாயில்ல. ஒருத்தர் வீட்டுக்கு போனா பேசி பேசி வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடும். இந்த பிள்ளைகளை அனுப்புனா அதுக்கு அதுக்கும் மேல இருக்குதுங்க. ஓ இழிச்சவன் வேற இருப்பானே, போனா என்ன சொல்லுவானோ. சரி போவான்.
தலையெல்லாம் வலியா வலிக்குது.
மொடா குடி குடிச்சா தலைவலி மட்டும் இல்ல, எல்லா வலியும் வரும். அறிவு கெட்டவனே, அறிவு கெட்டவனே, என்ன லட்சணம்டா நீ? நீ பிள்ளைகள் பிசாசா எனக்கு வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கு பாரு.
அத்தாடி இன்னும் அந்த மனுஷன் இதை விடலை போல இருக்கே. அம்மாடி அம்மா வேண்டாம், மயங்கனது மாதிரி நேற்று நடிச்ச மாதிரியே நடிச்சிடுடி. இல்லைன்னு வச்சுக்க இருக்க ஆத்திரத்துல இன்னைக்கு நம்மளை கொண்டே புட்டாலும் கொண்டே புட்டுருவான். ம் அப்படியே சாஞ்சிருவோம்.
என்னப்பா காலங்கத்துல என்னாச்சு உங்களுக்கு?
காலங்காத்துல என்ன ஆச்சா? ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையாடா? பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டோமே, அது ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டோமே, இப்ப இந்த லட்சணத்துல வந்து இருக்கோமே அப்படின்ற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம நீ பாட்டுக்கு குடிச்சுக்கிட்டு திரியிற. உனக்கெல்லாம் வயசு என்ன? இந்த வயசுல இந்த இதுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே, இதெல்லாம் காலத்துக்கு வந்துச்சுன்னா என்ன கதிக்கு ஆளாக தெரியுமா? சீக்கிரம் நோய் வந்து செத்து தொலைஞ்சிருவேன் நாயே.
ஆமா ஆமா, உங்களுக்கெல்லாம் பையனா பிறந்தா அப்புறம் சீக்கிரம் செத்து தொலையாம வேற என்ன பண்றது?
என்ன என்ன சொன்ன?
இவ்வளவு தூரம் கண்டிப்பு பண்றீங்களே, பெத்த பையனுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒரு குண்டு ஊசியாவது எடுத்து நவுத்தி வச்சிருப்பீங்களா?
ஏற்கனவே நேற்று நான் பேசின பேச்சுக்கு தான் போத்தப்பட்டு அடிபட்டு மூளையில முடங்கி கிடக்குறேன். இன்னைக்கு நம்ம பய ஆரம்பிச்சிருக்கான். இன்னைக்கு என்ன கதிக்கு ஆளாவானோ?
அப்ப நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணல. என்னத்த பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? என்னையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அப்படியாப்பா, நான் ஒண்ணுமே பண்ணாதவன் தான். சரி எந்திரி, எந்திரி சாமி, எந்திரி.
ஆத்தாடி, அவன் இந்த ஆளோட சுயரூபம் தெரியாம இவன் வேற வாயை விட்டுக்கிட்டு இருக்கான். என்ன கதிக்கு ஆளாக போறானோ?
இப்ப எதுக்கு அடிச்சீங்க? அடிச்சீங்களாவா? நீ அப்படி கொண்டே போடுவேன் பாத்துக்க. அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே. படிச்சிருந்தாலும் உனக்கு அறிவுன்றதே இல்லைல்ல. இம்புட்டு தூரம் சொத்து சோகன்னு சேர்த்து வச்சு என்னத்துக்குடா? இல்ல என்னத்துக்குன்னு கேக்குறேன். கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா நானும் சந்தோஷம் சேர்த்ததை அந்த பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்க விடாம உன் ஆத்தக்கறி உனக்கே எல்லாத்தையும் கொடுத்தாலே அவன் என்ன உழைச்சு சம்பாதிச்சாலா? இல்ல பத்து வீட்டுல போய் பத்து பாத்திரம் கழுவுனாலா? பத்து ரூபாய்க்கு புரோசனம் இல்லாம புருஷனோட சொத்துலையும் புருஷனோட காசுலையும் உட்காந்து தின்னவ அவ எனக்கு தெரியாம உனக்கு தானம் பண்ணுனானா? அது எங்கிட்ட இருந்து வந்துச்சு? இந்த அப்பனோட பாக்கெட்ல இருந்து தான் வந்துச்சு. நாயே, அப்பனோட பாக்கெட்ல இருந்து தான் வந்துச்சு.
இங்க பாரியா.
அப்புறம் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதையும் கையை எடுத்துரு. அடியாத புள்ள படியாதுன்னு சொல்லுவாங்க, அது சரியாதான் போச்சு. அந்த காலத்துல என்ன சும்மாவா சொல்லியிருக்காங்க? உங்களுக்கெல்லாம் சேர்த்துதாடா சொல்லியிருக்காங்க. பாரு, கழுத்துக்கு மேல வளர்ந்த பையனை நீ பண்றது சரியில்லை. பெத்த அப்பனையே வாயா போயான்றியே, நீ எல்லாம் சோத்த தினியா இல்ல வேற எதுவும் தினியான்னு தெரியலடா. இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருக்க கூடாதா? இதுக்கு மேல நீ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. வெளியே போடா, வெளியே போடா. ஓ, இந்த சொத்துல எனக்கும் பங்கு இருக்குது. என் பாட்டன் சொத்து, என் பாட்டன் சொத்து தான் பேரனுக்கு தான் தேரும். உனக்கே இதுல உரிமை கிடையாது. ஒழுங்கு மரியாதை நீ வெளியே போ, நான் எதுக்கு வெளியே போகணும்?
ஆத்தாடி ஆத்தா, ரணகலமாக போறான் போல இருக்குது. ஒன்றும் தெரியாத மாதிரி கப்புச்சுப்புன்னு கடந்துடி தங்கம். இல்லைன்னு வச்சுக்க முடிச்சு பத்து பாவத்துக்கு உனக்கு இங்கிட்டு சந்தடி சாப்பில் அடி விழுகும்.
ஆமாண்டா, வருவ வருவ. உங்க அப்பன் சம்பாதிக்காம தான் இதெல்லாம் வந்துச்சு. ம், இதுக்கு மேல இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் நீ இந்த வீட்டுல இருக்க கூடாதா? இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. வெளியே போடா, வெளியே போடா. நான்லாம் போக மாட்டேன். நீ ஏன் போனா நல்லது, இல்லைன்னா நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன். யோ, போக முடியாதியா. பொறுக்கி பயல, உனக்கு காசை கொடுத்து கெடுத்ததும் இல்லாம வார்த்தை பேச வர சொல்லி கொடுத்துருக்காளோ. வெளியே போடா. இதுக்கும் மேல என் வீட்டுல நீ இருக்க கூடாதுடா. போடா
அப்பயே சொன்னேனே, கேட்டியா? உங்க அப்பா முதல்ல மாதிரி இல்லை, இப்ப மாறிட்டான். இஷ்டத்துக்கு வாயை கொடுத்து நல்லா வாங்கி கட்டினது இல்லாம இப்ப வீடு வாசல் இல்லாம நடுத்தெருவுல போய் பிச்சை எடு.
போடா போடா வெளியே. எல்லாம் கையில தொடறது கூட பாவம்.
அடி திரும்பிட்டானே, நம்ம படுத்துருவோம், இல்லைன்னா அவ்வளவுதான்.
இனிமே அவன் ஒரு காலமும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அவன் வந்தா என்ன நடக்கும்னு தெரியாது. பொறுக்கி பைய, புள்ளைய பெத்து விட்டீங்கன்னா பொறுக்கிய பெத்து விட்டுருக்கான். மூஞ்சும் மோர கட்டையும்.
ஆத்தாடி ஆத்தா, பெத்த பையனை கூட பார்க்காம, அதுவும் முத முதல்ல தவ இருந்து பெத்த புள்ள அப்படி அடிச்சு துரத்துறான் பாரு. அறிவு கட்டவன், அறிவு கட்டவன், இவெல்லாம் வளர்க்க மாட்டான். அஞ்சாறு வருஷம் குழந்தை இல்லாம தவ இருந்து பெத்தேன், இப்படி அடிச்சு துரத்திட்டானே படுபாவி சண்டால பையன்.
ஆனா ஊனா தம்பி பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்க தம்பி பிள்ளைங்க. அவ எனக்கு மட்டும் என்ன தங்கச்சி பிள்ளைங்க இல்லையா? ம், என்னை விட காசு பணம் சொத்து சுகம்னு எல்லாத்துலேயும் அவனுக்குன்னு பங்கு இருந்தாலும், ஆனால் என் தங்கச்சி நல்லா இருக்காளே, அவ சந்தோஷமா இருக்காளே, அவள் நல்லா வாழக்கூடாதுன்னு நினச்சி அவளையே அழிச்சு அவங்க பிள்ளைகளை எனக்கு காலுக்கு கீழே கொண்டு வந்து அதுங்களை அடிமையாக்கி வச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு என் பிள்ளைங்க அடிமை பொழப்பு பிழைக்கிறாங்க, அவ பிள்ளைங்க நல்லா பொழைக்கிறாங்க. பார்க்க பார்க்க வயிறு வாயெல்லாம் எரியுது. அவளையே அழிச்சேன், அவங்களையே அழிச்சேன். ஆனா இவங்களையெல்லாம் அழிக்கிறது பெரிய விஷயமாடி தங்கம், அழிக்காம விட மாட்டேன்.
ம், டிவியை பார்த்துக்கிட்டா சாப்பிட்றேன். இப்போ என்ன வேலை பார்க்குறேன்னு பாரு.
ம், ரெண்டு தான் இருக்கு, மூணுல இருந்துச்சு.
அடடடடடடா, என்ன ருசி என்ன ருசி! சப்பாத்தினா இது சப்பாத்தி. ம், திருடனா திருடனா எங்க எங்க எங்க?
திருட்டு பயலே. ம், கண்ணாடியில போய் பாரு தெரியும்.
ஏ என்னடி சொல்ற? எங்கடி திருடன் சொல்லு.
ம், ஒன்றும் தெரியாதவன் நடிக்காத. என்னோடதுல மூணு சப்பாத்தி இருந்துச்சு, ஒரு சப்பாத்தியை காணோம். நீ தான் இப்போ திருடி இருக்க, உன் கையில இருக்க சப்பாத்தி தான் அது.
ஆ, இது நல்லா கூத்தால இருக்குது. நல்லா டிவியை பார்த்துட்டு கெக்க கெக்க இழுச்சுட்டு நீ ஏன் எல்லாத்தையும் மாயில போட்டு முழுங்கிட்டு என்ன சொல்றியா?
இங்க பாடா, ஒழுங்கா என் சப்பாத்தியை கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன்.
கொடுக்க முடியாது. நீ என்ன பண்ணுவ?
அம்மா
கூப்பிட்டுக்கோவே, நீ என்ன பண்ணுவ?
அம்மா, என்னம்மா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
விளக்கமத்தை எடுத்துட்டு வந்தேன், ரெண்டு பேத்துக்கு வெறி எடுத்துருவேன் பாத்துக்கங்க.
அம்மா, உன் பையன் வேணும்னே என் சப்பாத்தியில திருடிக்கிட்டு இருக்காமா.
ஏம்மா அவ பொய் சொல்றாமா. டிவியை பார்த்துட்டு அவளே முழுங்கி போட்டு கடைசியில ஏமல பழிய போடுறாமா.
இவ்வளவு நேரம் ஊருப்பட்ட வேலை கிடக்குது, நானும் என்ன பண்றது ஏது பண்றது ஓடிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க திங்கிறதுக்கெல்லாம்.
இவ பாட்டுக்கு டிவியை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கடைசியில என்ன சொல்றாமா?
அம்மா, நான் ஒன்னும் டிவி எல்லாம் பார்க்கல, எனக்கு தெரியாத நான் சாப்பிட்டேனா என்னன்னு. வேணும்னே இவன் எடுத்து தின்னுட்டு இருக்காமா. திருட்டு பையனை பெத்து வச்சிருக்க, திருட்டு பையன், திருட்டு பையன்.
யாரு என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க திருடங்கிறடேன்னு? நீ டிவியை பார்த்து தின்னதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? நானும் பல வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், சாப்பிடும்போது சாப்பாட்டு வேலையை மட்டும் பாருங்க, சும்மா டிவி பார்க்கறது அது பார்க்கறது இது பார்க்கறது இருக்கக்கூடாதுன்னு. அதை பார்த்துட்டு சும்மா சண்டையை போட்டுக்கிட்டு.
ஏமா இவளுக்கு இதே பொழப்புதாம்மா. எப்ப பார்த்தாலும் என்னை நோண்டலைன்னா இவளுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. புள்ளைய பெத்து வைனா இத மாதிரி உன்னை பெத்து வச்சிருக்கிற, தாங்க முடியலமா. பெசலுக்கு நீ என்னை ஒரு ஆளவே பெத்து வச்சிருக்கலாமா? போய் போய் எனக்கு ஜோடி கட்டா இதை போய் பெத்து கொண்டு வந்திருக்க பாரு. ஒன்ன சொல்லணுமா? என்ன பண்றது என்ன பண்றது? நீ என்ன பண்ணுவ? குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தவங்கள பாவம்னு வச்சோம். ஆனா கடைசியில பாரு எங்க வந்து நிக்குதுன்னு.
அம்மா, இவனை இப்படி சொல்ல வேணாம்னு சொல்லுமா.
நானும் பல வாட்டி சொல்லிட்டேன், ரெண்டு பேத்துக்கு கையில இருக்க வெள்ளக்கமா இருக்கட்டும் பீய போது, ஒழுங்கு மரியாதையை மூடிக்கிட்டு சாப்பிடுங்க.
பையனை மட்டும் நீ எதுவுமே சொல்ல மாட்டே, எப்ப பார்த்தாலும் என்னை வேத திட்டுவ.
ம், இவன் என்னதான் டார்ச்சர் பண்றான்னு பார்த்தா வீட்டுல இருக்கா தங்கச்சியும் டார்ச்சர் தான் பண்ணுவான் போல இருக்கு. கதிரு ரொம்ப பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அவளோட நீ எடுத்தியா?
அம்மா நான் எடுக்கவே இல்லம்மா, அவ மேல சத்தியமா.
உன் மேல சத்தியம் பண்ணி என் மேல எதுக்கு சத்தியம் பண்ற? நான் செத்து போனு தான் இவன் என் மேல சத்தியம் பண்றான், பொய் சத்தியம் பண்றாமா.
ஐயோ எனக்கு மண்டை வலியே வந்துருது பிள்ளைங்களா. ரெண்டு பத்தி அப்படியே சீவக்கட்டை வெளுத்து தள்ளிடலாம் போல இருக்கு. ஒழுங்கு முறையா வாங்கி மூடி சாப்பிடு. உள்ள சப்பாத்தி இருக்கு, வேணும்னா போட்டு சாப்பிடு. ஐயோ வாமா, நாங்க வேற இந்த வீட்டுல இருந்த ரெண்டு கலசனைகளை பெற்று வச்சிருக்கேன். அதுங்களால எப்பயுமே சத்தம் தான். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத. வா வா.
ஆ ஆ ம் நம்ம ஆளா? வேண்டாம் சாமி, ஏற்கனவே நம்மளால தான் அந்த பொண்ணு நேற்று அழுதுச்சு, மறுபடியும் அழ வைக்க வேணாம்.
அம்மா மருதாணி அரைச்சது கொடுத்து விட்டு வர சொன்னாங்க, அதான். ஆமா ஆமா, நேற்று தெருவில் எல்லாம் ராத்திரி உட்காந்து மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட நினைச்சேன் மருதாணி கேட்கணும்னு. பரவாயில்ல பரவாயில்ல, நீயே கொண்டு வந்துட்டமா. காவியா, அந்த அக்கா கிட்ட இருந்து மருதாணியை வாங்கிக்க.
ம் கொடுங்க.
சரி வரேன். ம் சரிம்மா, போயிட்டு வா. என்னடா ஒரு ஆச்சரியமா இருக்கு, இழிச்சவன் எப்பயா எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுமா. இன்னைக்கு வாயும் திறக்காம ஒன்றும் திறமாக்க கப்பு சுப்புன்னு கிடக்குறான். ம் இப்படியே இருந்தானா நல்லதுதான். சப்பாத்திக்கு அதை இது தொட்டு தின்னுப்படாத, அதை ஓரத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிடு, அதுக்கப்புறம் அதை வச்சுக்குவ.
ம் நம்ம தான் இந்த பொண்ணு பின்னாடி சுத்துறோம். ஆனா அந்த பொண்ணு நம்மள திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. ம் பார்ப்போம். காலம் எதுக்கும் பதில் சொல்லும். கரைப்பான் கரைஞ்சா கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு மனசு கரையுதான்னு பார்ப்போம். உன் துணை தேடி நான் வருவேன் துரத்தாதேடி, உன் கோபம் கூட நியாயம் என்று ரசிப்பேனடி.